Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thiruvarur மாவட்டம் வலங்கைமான் வலங்கைமான் அருகில் வந்து ஒரு பதினோரு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த லேண்டுங்க. ரோட் ஃபேஸில் வரும். ரோடுக்கு பக்கத்தில் ஒரு வாய்க்கால் இருக்கும். வாய்க்கால்லேருந்து அடுத்தது வயல் வந்துருக்கும். பாதை இருக்குது. வயலுக்கு டைரெக்டாக நம்ம இந்த வயலுக்கு வந்துடலாம். ஒரு ஆறு ஏக்கர் நெல் போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு ஏக்கர் பருத்தி போட்டிருப்பாங்க. ரெண்டு போர் இருக்குங்க. வலங்கைமான்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு இரநூறு மீட்டர் வந்தீங்கன்னாலே மெயின் ரோட்லேருந்து லேண்டுக்கு வந்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது கட் ரோடுங்க. கட் ரோட்டில் ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் வந்தீங்கன்னா வயலுக்கு வந்துடலாம். இது ரோடு அந்த லாஸ்ட் வரைக்கும் ரோடு போட்டுட்ருக்காங்க. அதுக்கு தார் ரோடு வந்துடும் அதில். இது ஃபஸ்ட்டு உள்ள போர். இது இந்த ஆறு ஏக்கருக்குள்ள போருங்க. இது ரோட் ஃபேஸ் லேண்டு தான். பட் இடையில வந்து ஒரு வாய்க்கால் இருக்கும். வாய்க்கால் தாண்டி இருந்தாலும் வரணும். நம்ம பிரிட்ஜு போட்டுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். பாதையும் இருக்குங்க. இப்போ இந்த வயலில் ரைட் சைடு அப்படியே பாதை ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது லாஸ்ட் வரைக்கும் போகிறதுக்கு. வலங்கைமான்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். கும்பகோணத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். மொத்தம் பதினோரு ஏக்கர் இருக்குது. நம்ம அந்த ரோ பாதை ரெடி பண்ணுற இடங்க அது. ரோடு ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அதில். அந்த வாய்க்கால் லாஸ்ட் வரைக்கும் போகிறதுக்கு. ஒரே லேண்டாக இருக்குங்க. பதினோரு ஏக்கரும் ஒரு ஆறு ஏக்கர் ஒரே பிட்டாக இருக்கும், அஞ்சு ஏக்கர் ஒரு பிட்டாக இருக்கும். நடுவில் ஒரு வாய்க்கால் ஒன்று வரும். அதுக்கடுத்து அந்த அஞ்சரை ஏக்கர் ஃபுல்லாக பருத்தி போட்டிருப்பாங்க. இது ஒரே பங்காக இருக்குங்க. பிட்டெல்லாம் கிடையாது, ஒரே அடப்பாக இருக்கும். ரெண்டு போர்வெல் இருக்குது. ஏழரை ஹெச்பி போர்வெல், ரெண்டு ஃப்ரீ கரண்ட் போர்வெல் இருக்குது. மொத்தம் பதினோரு ஏக்கர் வரும். இது நடுவில் வாய்க்கால் இருக்குன்னா வாய்க்காலுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பருத்தி போட்டிருப்பாங்க. இதுக்கு தனி போர் ஒன்று இருக்குங்க. இது அந்த போர்வெல்லு தான். அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த பருத்தி போட்டுக்கிற வரைக்குமே வரும். ஒரு அஞ்சரை ஏக்கர் கிட்டத்தட்ட வந்துடும்.
மொத்தம் பதினோரு ஏக்கர் இருக்கும். ரெண்டு போர்வெல் உள்ளது. இதுக்கு அஞ்சரை ஏக்கருக்கு ஒரு போர்வெல் இருக்கும், ஆறு ஏக்கருக்கு ஒரு போர்வெல் இருக்கும். வலங்கைமான் நீடாமங்கலம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு மீட்ரு இருக்கும். லேண்டுக்கு வந்துடலாங்க. கட் ரோடு கட் ரோடுலேயே கட் ரோடு ஃபேஸ்லேயே தான் இருக்கும். மொத்தம் பதினோரு ஏக்கரு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு தெரியல, வீடியோவில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குழி வந்து பத்தாயிரரூபா சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் தாங்க, பேசிக்கலாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.